Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஐம்பொன் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோதுமை மாடல். இது வந்து கோல்டு வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. இது ஷார்ட் செயின் மாடல். பதினெட்டு இன்ச் சைஸ் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஃபாஸ்ட் மூவிங் மாடல்னே சொல்லலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது தாராளமாக நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து முறுக்கு செயின், ரொம்ப நைஸாக இருக்கிற செயினில் முறுக்கு செயின் மாடல். இதோட ப்ரைஸும் டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பால் வச்ச செயின். இதுவுமே வந்து ரஃப்யூஸ்க்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.